நான் உன்னை விட மேலான ஒரு ஆள், உனக்கு ஒன்றும் தெரியாது, இவங்க தான் தன்னைத்தானே புகழ்ந்து கொண்டே இருப்பாங்க. நான் பலசாலி, உன்னை விட புத்திசாலி, எல்லாத்தையும் என்னால் தான் சிறப்பாக செய்து முடிக்க முடியும் என்று சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதே நேரத்தில் நீங்கள் ரொம்ப வீக்குன்னு அடிக்கடி உங்களுக்கு ஞாபகப்படுத்துவாங்க. இப்படிப்பட்டவங்களை திருப்திப்படுத்தவே முடியாது. பெஸ்ட்டாக நீங்கள் ஏதாவது பண்ணணும்னு நினச்சாலும் அவங்கக்கிட்ட இருந்து உங்களுக்கு பெஸ்ட்டுன்ற பேர் கிடைக்கவே கிடைக்காது. நானாக இருந்தால் இன்னும் பெஸ்ட்டாக பண்ணியிருப்பேன்றது தான் அவங்களோட பதிலாக இருக்கும். இது உலகமே உங்களை புகழ்ந்தாலும் அந்த நபர் உங்களை குறைகளை மட்டும்தான் கண்டுபிடிப்பார். சரிங்களா? அது ஏன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு அவங்கள விடவ வேறு யாரும் பெஸ்ட்டாக எதையும் செய்ய முடியாது அப்படின்ற ஒரு நம்பிக்கைன்னு வைங்களேன். அது நீங்கன்னு கிடையாது, யாரையுமே அவங்களுக்கு முன்னாடி பெருமைப்படுத்தி சொல்லவே மாட்டாங்க. நான் தான் பெஸ்ட்டு, என்னால் தான் பண்ண முடியும், நான் இவ்வளோ கஷ்டங்களை தாண்டி வந்திருக்கேன், என்னை தவிர இதை யாரும் சாதிக்க முடியாது, இந்த மாதிரி தன்னைத்தானே புகழ்வாங்களே தவிர அடுத்தவங்க கிட்ட இருக்க ஒரு சின்ன ஒரு முயற்சியை கூட அவங்க தட்டி கொடுக்கவே மாட்டாங்க. உங்களை தட்டி விட்டுட்டு வேணால் போவாங்க. இப்படிப்பட்டவங்க கிட்ட நாம் எப்படி நடக்கணும்னா, அவங்கள ஒரு ஆளாகவே நினைக்காம அவங்க சொல்கிறது ஒரு பெரிய இஷ்யூவாகவே எடுத்துக்காமல் நாம் நம்ம வேலையை பார்த்துட்டாலே அது நம்மளை ரொம்ப பாதிக்காது. சரியா? இவங்களை கண்டுபிடிக்கிறது ரொம்ப சுலபம். அவங்க பெருமை பேச்சுகளே அவங்கள காட்டி கொடுத்துக்கும். எல்லாரும் பெஸ்ட்டானவங்க தான், எல்லார்கிட்டேயும் ஏதோ ஒரு இது தனித்துவம் கண்டிப்பாக இருக்கும். ஆனால் என்கிட்ட இருக்கிறது மட்டும்தான் எனக்கு தெரியுதுன்னா தப்பு யார்கிட்ட இருக்குது? நம்ம பார்க்குற கண்ணு தானே, நம்ம மேலே தானே அது பிரச்சனை. ஸோ அவங்க சொல்கிற குறைகளை கேட்டு நீங்கள் நொந்துக்காதீங்க. நாம் எப்படிப்பட்டவங்க, ஒரு வேளை நம்ம எப்படி செஞ்சோம், அதுக்காக நம்ம எவ்வளோ எஃபெக்ட் போட்டிருக்கோம், பெட்டராக இருக்கோமா, இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கா இல்லையான்றது நமக்கே தெரியும். இதை நம்ம ஒருத்தவங்கள்ட்ட கேட்டு தான் கன்ஃபார்ம் பண்ணிக்கணும் அப்படின்றது எந்த அவசியமும் கிடையாது. சரியா? முதல்ல நீங்கள் உங்களை செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கான்றதை செக் பண்ணி பாருங்கள். அதை விட்டுட்டு நான் அவங்கள திருப்திப்படுத்த முடியல, இவங்கள திருப்திப்படுத்த முடியல, இவங்க என்னைய பற்றி இப்படி பேசுகிறாங்க, அவங்க என்னைய பற்றி அப்படி பேசுகிறாங்கன்னு கவலைப்பட்டுட்டு இருந்தால் பேசுகிறவங்க பேசிகிட்டே தான் இருப்பாங்க. அடுத்த அடி எடுத்து வைக்க வேண்டியது நாம தான். அதை கேட்டுகிட்டே அங்கேயே உட்காந்துருந்தோம்னா அப்படியே இருக்க வேண்டியதுதான். ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் நம்ம லைஃப்பில் இருக்காது. சரிங்களா? நீங்கள் உங்களை சுய ஆய்வு படுத்திக்கும் போது மட்டும்தான் உங்களை நீங்கள் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிக்க முடியும்.
சொல்கிறவங்க, பேசுகிறவங்க, கேட்குறவங்க அப்படியே தான் இருப்பாங்க. உங்கள் லைஃப் நீங்கள் தான் வாழணும். சரியோ தப்போ ஒரு முடிவெடுங்க, அதில் நீங்கள் தெளிவாக இருங்க. அடுத்து என்னன்றது நீங்கள் தான் இது பண்ணணும். அம்மா, அப்பா, அக்கா, தங்கச்சி, சொந்த பந்தம் யாரும் இதில் வந்து சஜஷன் சொல்லலாமே, யார் வேணால் சொல்லலாம்னு வைங்க. ஆனால் அதுக்குண்டான பிரதிபலன் ஒன்று இருக்குது இல்லைங்களா? அதை யார் அனுபவிக்கணும்? அதை கேட்குறவங்க, செய்கிறவங்க தான் அதை அனுபவிக்க முடியும். நீங்கள் சொல்லி நான் இப்படி பண்ணி இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு பண்ண முடியாது. ஏன்னா இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, குறை சொல்கிறவங்க எந்நேரமும் குறை சொல்லிட்டு தான் இருப்பாங்க. பாராட்டுறவங்க சின்ன சின்ன விஷயங்கள் கூட பாராட்டுவாங்க. இதே நடுநிலையாக இருக்கிறவங்க, நீ இந்த தப்பு பண்ணிட்ட, ஆனால் நீ இப்படிப்பட்ட ஆள் இல்லை, ஒன்று நீ இந்த மாதிரி இம்ப்ரூவ் பண்ணிக்கோன்னு சொல்லி சொல்லுவாங்க. யார் எப்படி என்னன்னு கண்டுபிடிக்கிறதே ஒரு பெரிய விஷயம். நம்ம ஏன் அதுக்காக நேரத்தை செலவிடணும்? நமக்கு எப்படி இருக்கோ பிடிச்சிருக்கோ அப்படி நம்ம இருப்போம். நம்மளை ஏற்றுக்க பிடிச்சிருக்கிறவங்க நம்மளை ஏற்றுக்கட்டும், இல்லைனாலும் அதை பற்றி கவலைப்படாதீங்க. யார் இருந்தாலும் இல்லைனாலும் எதுவும் மாறப்போகிறது கிடையாது. நடக்கணும்னு இருக்கிறது நடக்கத்தான் செய்யும். அதனால் நாம் நமக்கு பிடிச்ச மாதிரி யாருக்கும் பிரச்சனை இல்லாத அளவுக்கு நம்ம லைஃப்பை நகர்த்தி கொண்டு போய்க்கிட்டே இருப்போம். எனக்கு யாரும் உதவும் வேணாம், நான் யாருக்கும் உதவும் வேணாம், நான் யாருக்கும் தொல்லையாக இருக்கவும் விரும்பலை, யாரையும் நான் தொல்லையாக.